Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்த ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கலாட்டா யூடியூப் சேனலுக்கு வெங்கட் பிரபு அவர்கள் வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாரு. ஸோ அதில் ஒரு பகுதி பற்றி நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். அதில் அடுத்தது இன்னொரு பகுதி வந்து முக்கியமான விஷயம். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படத்தை வந்து நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் போது நான் வந்து என்கிட்ட டைம் கேட்டிருந்தாங்க, எப்போ இந்த படத்தை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அக்டோபர் மாதத்து போல் நம்ம வந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஆயுத பூஜை டைமில் வந்தால் நல்லா இருக்கும், அந்த லீவுக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு இனஃப் டைம் இருக்கும். ஸோ அந்த டெக்னிக்கல் டீமுக்கும் கொஞ்சம் வந்து ஒரு டைம் கொடுத்த ப்ரீத்திங் டைம் இருக்கும் அப்படின்றதுனால நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமேட்டா அவங்க என்ன நினச்சாங்க தெரியல, ப்ரொடக்ஷன் டீமில் அவங்களுக்கு ஏதாவது கமிட்மெண்ட் இருந்ததா இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது ப்ரெஷர் இருந்ததான்னு தெரியல. அவங்க ஓடிடிலெல்லாம் ரிலீஸ் பண்ணுன்றதுனால அந்த கமிட்மெண்ட் இருக்கிறதுனால அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து செப்டம்பரே வந்துடலாம் எது வந்தாலும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அவர்கிட்ட விஜய் சார்கிட்டையும் பேசும்போது அவரும் வந்து செப்டம்பரே படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் ரஷ்அப் பண்ணி தான் கொஞ்சம் இதை பண்ணியிருந்தோம். பட் ஆனால் சொன்ன டைமுக்கு எங்களால் முடிக்க முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த இடம் நீங்கள் நல்லா பார்க்கலாம். கோட்டு படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சது அந்த ஜூன் மாதம் கடைசியில் அந்த டைமில் முடிஞ்சுது. அந்த டைமில் தான் ரஜினி சார் வந்து ஹிமாலயாஸும் போயிருந்தார். அக்டோபர் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகும், ஆயுத பூஜைக்கு படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஹிமாலயாஸ்லேருந்து ஒரு விஷயங்கள்கிட்ட ரஜினி சார் பேசியிருப்பாரு. மேபி ரஜினி சாரோட படம் அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜைக்கு வருது அப்படின்றதுனால தான் கோட் படத்தோட டீம் வந்து தேவையில்லாமல் சர்ச்சைகளாக வேண்டாம், தேவையில்லாமல் நம்ம கிளாஷில் விட வேண்டாம் அப்படின்றதுனால தான் செப்டம்பர் 5 ஃபிக்ஸ் பண்ணி அவங்க விட்டாங்களா அப்படின்றது இப்போ ஒரு பெரிய ஒரு கோலிவுட் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேசும் பொருளாக, ஒரு விவாத பொருளாக அது மாறி இருக்கு. ஏற்கனவே இப்போ கங்குவா படம் பார்த்தீங்கன்னாக்கா போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஸோ ரஜினி சார் கூட கிளாஷ் வேண்டாம்ன்றதுனால தான் கோட் படம் ப்ரீபோன் பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு அது புரியும். ஸோ இது இல்லாமல் ஏற்கனவே அவர் பேசின மாதிரி வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ரஜினி சாருடைய சிவாஜி படத்துக்கிறவன்ட்டா ஒரு பக்கா மாஸ் என்டர்டெயின் மூவியாக வந்து கோட் படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரஜினி சார் எப்போ கூட்டாலும் நான் உடனே அவர் கூட வந்து ஒரு படம் பண்ணுறதுக்கு நான் ரெடி. நான் கிடையாது, எந்த ஒரு இயக்குனருக்குமே ரஜினி சார் கூட ஒரு படம் பண்ணுறது தான் அவங்களோட வாழ்நாள் சாதனையாக இருக்கும்.